சிவ சிவ. திருச்சிற்றம்பலம். திருச்சதகம். மெய் உணர்தல். மெய்தான் அரும்பி விதிர் விதிர்த்து உன் விரையார்கழற்கு என் கைதான் தலை வைத்துக் கண்ணீர் ததும்பி வெதும்பி உள்ளம் பொய்தான் தவிர்த்து உன்னை போற்றி ஜெய ஜெய போற்றி என்னும் கைதான் நெகிழ விடேன் உடையாய் என்னை கண்டுகொள்ளே. கொல்லேன் பரந்தரன் மால் அயன் வாழ்வு குடிகெடினும் நல்லேன் நினது அடியாரோடு அல்லால் நரகம் புகினும் எல்லேன் திருவருளாலே இருக்கப் பெறின் இறைவா உள்ளேன் பிற தெய்வம் உன்னை அல்லாது எங்கள் உத்தமனே. உத்தமன் அத்தன் உடையான் அடியே நினைந்து உருகி மத்த மனத்தொடு மால் இவன் என்ன மனம் நினைவில் ஒத்தன ஒத்தன சொல்லிட ஊர் ஊர் திரிந்து எவரும் தத்தம் மனத்தன பேச எஞ்ஞான்று கொல் சாவதுமே. சாவ முன்னால் தக்கன் வேள்வி தகர் நின்று நஞ்சம் அஞ்சி அவையந்தாய் என்று அவிதாயிடும் நம்மவர் அவரே மூவர் என்றே எம்பிரானோடும் எண்ணி விண்ணாண்டு மண்மேல் தேவர் என்றே இறுமாந்து என்ன பாவம் திரிதவரே. தவமே புரிந்திலன் தன்மலர் இட்டு முட்டாது இறைஞ்சேன் அவமே பிறந்த அருவினை ஏன் உனக்கு அன்பருள்ளான் சிவமே பெரும் திரு எய்தினேன் நின் திருவடிக்காம் பலமே அருளுகண்டாய் அடியேற்கு எம் பரம்பரனே. பரந்து பல்லாய் மலரிட்டு முட்டாது அடியே இறைஞ்சி இரத்த எல்லாம் எமக்கே பெறலாம் என்னும் அன்பர் உள்ளம் கரந்து நில்லா கள்வனே நின்றன் வார்கழற்கு அன்பெனக்கு நிரந்தரமாய் அருளாய் நின்னை ஏத்த முழுவதுமே.
முழுவதும் கண்டவனை படைத்தான் முடி சாய்ந்து முன்னால் கெழுமலர் கொண்டு எங்கும் தேட அப்பாலன் இப்பால் எம்பிரான் கழுதொடு காட்டிடை நாடகம் ஆடிக் கதியிலியாய் உழுவையின் தோல் உடுத்து உன்மத்தம் மேல் கொண்டு உளி தருமே. உளிதரு காலும் கனலும் புனலொடு மண்ணும் விண்ணும் இழிதரு காலம் எக்காலம் வருவது மத்ததன்பின் உளிதரு காலத்த உன்னடியேன் செய்த வல்வினையை கலிதரு காலமுமாய் அவை காத்து எம்மை காப்பவனே. பயன் எம்பிரான் பணிமா மதிக்கண்ணே விண்ணோர் பெருமாள் சிவன் எம்பிரான் என்னை ஆண்டு கொண்டான் என் சிறுமை கண்டும் அவன் எம்பிரான் என்ன நான் அடியேன் என்ன இப்பரிசே புவன் எம்பிரான் தெரியும் பரிசாவது இயல்புகவே. புகவே தகேன் உனக்கு அன்பருள் யான் என் பொல்லாமணியே தகவே எனை உனக்கு ஆண்டு கொண்ட தன்மைய புன்னனை புரையை மிகவே உயர்த்தி விண்ணோரை பணித்து அண்ணாமுதே தகவே தரும் எம்பிரான் என்னை நீ செய்த நாடகமே. சிவ சிவ. திருச்சிற்றம்பலம். திருச்சதகம். மெய் உணர்தல். மெய்தான் அரும்பி விதிர் விதிர்த்து உன் விரையார்களர்க்கு என் கைதான் தலை.